எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்கள் வர்மன் பேசுகிறேன் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய கதகளத்தை கொண்டு சோலை ஆறுமுகம் அவர்களால் இயக்கப்பட்டிருக்கிற திரைப்படம்தான் காடுவெட்டி நடுநாட்டு கதை திரைப்படம் அத்திரைப்படம் வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதி திரைக்கு வருது திரைக்கு வரப்போகிற திரையரங்குகளுடைய பகுதியைத்தான் இந்த காணொலியில் பேச போகிறோம் குறிப்பாக இக்காணொலி சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் எந்தெந்த திரையரங்குகளில் காடுவெட்டி திரைப்படம் வெளியாக போகுது அப்படின்ற லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம் வாங்க பார்த்துருவோம் எஸ்கேப் சினிமாஸ் ராயப்பேட்டை எஸ் டூ பெரம்பூர் பெரம்பூர் பிளாசோ சினிமாஸ் வடபழனி பிவிஆர் அம்பா மால் அம்ஜுகரை ஐநாக் சிட்டி சென்டர் மயிலாப்பூர் தேவி சினிப்ளெக்ஸ் மவுண்ட் ரோடு உட்லாண்ட்ஸ் மவுண்ட் ரோடு அண்ணா சினிமாஸ் மவுண்ட் ரோடு கசினோ சினிமாஸ் மவுண்ட் ரோடு பிவிஆர் விஆர் மால் அ அ அண்ணாநகர் பிவிஆர் பிளே ஆஃப் சினிமாஸ் ஈசிஆர் பிவிஆர் கிராண்ட் மால் வேளச்சேரி பிவிஆர் கலாட்டா பல்லாவரம் பிவிஆர் ஏரோஹப் ஏர்போர்ட்டு பிவிஆர் கேலக்சி மால் எஸ் எஸ்டூ தியாகராஜா திருவான்மையூர் ஐநாக்ஸ் நேஷனல் விருகம்பாக்கம் ஐநாக்ஸ் லக்ஸ் ஃபீனிக்ஸ் மார்க் சிட்டி வேளச்சேரி ஐநாக்ஸ் மரினா மால் ஓஎம்ஆர் சினிபோலிஸ் பிஎஸ்ஆர் மால் துறைப்பாக்கம் மாயாஜால் சினிமாஸ் ஓஎம்ஆர் காசி சிட்டி பார்க் ஜாஃபர்கான் பேட் இவிபி கார்னிவால் சினிமாஸ் ஈஞ்சம்பாக்கம் விஜய் பார்க் ஈஞ்சம்பாக்கம் ரோகிணி மூவி பார்க் கோயம்பேடு ராக்கி சினிமாஸ் அம்பத்தூர் முருகன் சினிமாஸ் அம்பத்தூர் நேஷனல் தாம்பரம் கோல்டன் தேட்டர் திருத்தணி வரதராஜ தேட்டர் சிட்லாப்பாக்கம் அரவிந்த் தேட்டர் காரப்பாக்கம் பாபு தேட்டர் அம்மியார் குப்பம் பாலா பாடி எஸ்ஆர்கே தியேட்டர் செங்கல்பட்டு கோ சினிமாஸ் அனகாபுத்தூர் வேலா சினிமாஸ் திரு திருநின்றவூர் விஆர் சினிமாஸ் பட்டாபிராம் ஜனதா தேட்டர் பல்லாவரம் நாதமுனி வில்லிவாக்கம் அருள்முருகா திருப்போரூர் அலங்கார் மதுராந்தகம் மணி டாக்கீஸ் மீஞ்சூர் ரெமி சினிமாஸ் ஆவடி லதா சினிமாஸ் செங்கல்பட் ஜெயலக்ஷ்மி உத்ரமேரூர் கணபதி குமுடிப்பூண்டி இப்படி இத்தனை தேட்டரில் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய கதைகளத்தை கொண்டு உருவாகியிருக்கிற காடுவெட்டி நடுநாட்டு கதை திரைப்படம் வெளியாக இருக்குது அனைத்து வன்னியர்களும் இந்த தேட்டர்களுக்கு போய் நம்மளுடைய காடுவெட்டி திரைப்படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றிபெறமாக மாற்றணும் அப்படின்னு அனைத்து வன்னியகுலசாஸ்திரிய சொந்தங்களுக்கும் விமலோர்மன் சார்பாக கேட்டுக்க விரும்புற அடுத்தடுத்த தேட்டர் லிஸ்ட்டை நாம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் மற்றவங்க எல்லாம் கிடைக்கிறதை எடுக்கிறதுக்காக தேடுவாங்க உண்மையான அரசு கிடைக்கிறத எல்லாம் கொடுக்கிறதுக்காக தேடுவான்